இதில் ஆண்டவனுக்கு அரோகர் அந்த மாதிரி பாச அந்த மாதிரி கோஷம் தான் நான் இது வரை நான் நான் இந்த செய்தியில் பார்க்குறப்ப அவங்க சொன்ன வார்த்தை வந்து பாரதி ராஜா கே ஜே அப்படின்றாங்க இருக்காங்க நான் அவட்ட மாப்பிளான் மச்சான் பழகுவோம் அதே இந்து முஸ்லீமு மிச்ச மாதிரி வந்துட்டு மிச்சவாழ் பழகிரவங்களாம் நம்ம பிடிக்காத கட்சியை சொல்லுறது உருவங்களை தேவர்களும் சேர்த்து மாட்டாங்க அவங்களுக்குள்ளே பல பிரிவுகளும் இருக்குதுங்க இந்து முஸ்லீம் என்ற ஒரு மத வேறுபாடே ஆரம்பகாலத்துலேருந்து இல்லாமல் நம்ம கொள்கிற இந்த கிராமப்புறங்கள்ல எல்லாமே ஒற்றுமையாக தான் இருக்காங்க

விற முருகனுக்கு அரோகரா செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா அந்த மாதிரி பாச அந்த மாதிரி கோஷம் தான் நான் இதனால் வரையும் நான் கேட்டிருக்கேன் ஆனால் நேற்று அவங்க சொ அவங்க நேற்று செய்தியில் பார்க்குறப்ப நீ அவங்க சொன்ன வார்த்தை வந்து பாரதி கே ஜே அப்படின்றாங்க பாரதி மாதா கே ஜே அது வந்து இதை எப்படி நம்ம வந்து ஏற்றுக்க முடியும் எந்த சன்னிதானத்துலையும் இந்த மாதிரிலாம் நான் கேள்விப்படலாம் கேட்டதும் கிடையாது விற்று முருகனுக்கு அரோகரா விற முருகனுக்கு அரோகரா பழனி ஆண்டவனுக்கு அரோகரம் அதுதான் சொல்லிடுவோம் எப்படி பாக்குறீங்க அது எப்பயுமே வழக்கம் போல நடக்கிற இடம் நூறு வருஷமா அங்கதான் நடக்குது இப்ப புதுசா சண்டையை உருவாக்குறதுக்காண்டி பள்ளிவாசல் சைடு அவன் போகணும்னு சொல்லி ஒரு ஏன்னா நூறு வருஷம் அங்க நடந்துட்டு இருந்துச்சு இப்ப சண்டையை தூண்டுறதுக்கான இப்ப மத நிலைகணத்தை கெடுக்கிறதுக்காண்டி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபி கட்சிக்காரங்க இந்த தடவை நோம்பு வேலைக்கு ராம்நாத்துக்கு போய் பத்து மாடு உரிச்சுட்டு இருந்தோம் பத்து மாடு உரிச்சோம் அவங்க வந்து எங்களுக்கு மனை கேட்டு வந்து கூப்பிட்டு கார் வச்சு கூப்பிட்டு போனாங்க ஆ காரை வச்சு கூப்பிட்டு போனாங்க அப்போ அவங்களுக்கு நாங்கள் போகிறோம்ல ஒற்றுமையாக இருக்கும்ல ஓ ஒற்றுமை ஒற்றுமையாக இருக்கும்ல அவங்க நம்மள வந்து மனக்கெட்டு கூப்பிட்டு போயில்ல அவங்க அவங்களும் நம்மளுக்கு சரியாக தானே வராங்க ஏற்றவங்கள்தான் ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கிறேன் இது வந்து ப மக்கள் வந்து இந்து முஸ்லீம்ஸுக்கு பிடிச்சி சாதி பட்சியை மத பட்சியை மாற்றுறாங்க இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க ஒண்ணு நினைக்கிறோமா இல்லனே அழகா ராத்துல இறங்குறப்ப அவள கூட்டம் இந்து முஸ்லீம் எல்லாரும் அவளை இப்படி நட்பு வட்டார உள்ள மதுரையே இப்படி அரசியல்வாதியை பிஜேபி இப்படி ஏத்துறதுதான் உரிமைன்றாங்களே அரசியலுக்கு வேணாம் இல்ல இல்ல அது சரியா தப்பான்றேன் அது சரியா தப்பா எங்க அது அவங்க தான் கேட்கணும் நான் என்ன சொல்றேன் நம்ம நம்ம இடத்துல நம்ம சமுதாயத்துக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்க

அவங்க வந்துட்டு இந்த கட்சிகளோ கட்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இல்லை எந்த விஷயங்களோ மக்களுக்குள்ளே திணிக்காமல் கட்சி சம்மந்தப்பட்டது கட்சி சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும் நாங்கள் மக்களுக்குள்ள நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக பழகிக்குவோம் ஓகே திரும்பப்படுற மக்களே வந்து ஆதரிக்கல ஓகேங்களா மக்கள் யாருமே ஆதரிக்காத விஷயத்த கட்சி மட்டும் ஆதரிக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும் கட்சி மட்டும் ஆதரிக்கிற காரணம் அவங்களோட கொள்கைகள் அவங்களோட கொள்கையில அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி சாயந்த இடத்துல பிரச்சனை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் கல்வியான கொள்கைக்குள்ள இருக்கு இதை வந்து ஆதரிக்கலை நாங்கள் ஆதரிக்க வேணாம் நாங்கள் மதுரையில் எப்படி இருக்கும் பழக்கம் அது என்ன ஏங்க இது என்னங்க வேணும் எல்லாருக்கு உங்கள் பேர் எம்பர் ரகுமான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த இங்கே வந்து அந்த தற்கா தான் வந்து ஆண்டாண்டு காலமா ஆறாம் அதுக்கு ஏத்தணும் வச்சிருக்காங்களா ஆய்வு பண்ணிருக்காங்களா கிடையாதுங்க ஒன்றோட சொல்லுங்க நாங்களும் தான் இப்ப நான் மதுரை விரிவு சாமி கும்பிடறாரு எங்களுக்கு சாமி மீனாட்சி கோயில இருக்கு நாங்க பன்னி ஓட்டுவோம் ஆடு ஓட்டுவோம் கடா ஓட்டை ஓட்டுறாங்களா எங்களுக்கு வரலாறு இருக்குங்க அவங்க பார் பண்ண பரப்போறாய்ங்க சொல்லுங்க இந்து தூவம்னு சொல்றாங்களா நாங்களா இந்து அப்படிங்கிறாயிங்க எல்லாரும் ஒண்ணு இந்து மதம் ஒண்ணுங்கிறாய்ங்க சொல்லுங்க என்ன சேவல் சேவல்க்கு சொல்லுங்க என் மையனுக்கு இன்னும் மொட்டை இருக்குல்ல உருவை முறையில சேவல்களை வெட்ட சொல்லுங்க ஒரு கேட்கடா வெட்ட சொல்லுங்க ஏத்துக்க மாட்டாங்க அவங்களுக்குள்ளயே பல பிரிவுகளும் இருக்குங்க உச்சமலையிலே தீபம் ஏத்துன்னு சொன்னாங்களா உங்களுக்கு உடன் படைய வருஷம் வருஷம் ஏத்துறது உச்சமலை அங்க

இந்த மாதிரி தேவையில்லாத வழியில போயிட்டு தேவையில்லாத இல்லங்கள் தேவையில்லாத பிரச்சனை இது எதுக்கு அதான் நான் இப்போ இது பண்றேன் முருகை பத்தனா இருந்து நான் என்னோட கருத்து ஏற்களை கலவரம் வரக்கூடாது ஆமா முருக பத்தனா இருந்து ஒரு கலவரத்தை வந்து வரத வந்து என்னால் வந்து அதாவது எப்படி சொல்லி கேட்டீங்கன்னா என்னால வந்து சீர்ணிக்க முடியல எப்படி மதுரை மதுரையில இருக்க நீங்க எப்படி இருப்பீங்க ஏ மதுரை எப்படி நான் யாருமே ஜாதி பார்த்து பழக மாட்டாங்க மதுரைன்றாலே ஜாதியே கிடையாது தேவலாம இதையும் போட்டுக்கிட்டு அரசியல்வாதிகள் எல்லாரும் போட்டுக்கிட்டு அதை இதை பத்தவி அதை பத்தவி என்று பத்த வச்சுக்கிறேன் வேற ஒண்ணும் இல்லனே நீங்க வந்து உங்களுக்கு இஷ்டம் கிடையாது எனக்கு இஷ்டம் தானே எல்லாரும் நட்பு வட்டாரமா சுத்தம் எல்லாம் நல்லா விளைவிக்கிறோம் நீ வந்து ரெண்டா பிரிச்சுக்கிறாங்க ஆளு பேரு ஹரித் இந்து முஸ்லீம் மட்டும்தான் இங்க இது வரைக்கும் நல்லா தான் இருக்கு யாரும் ஒண்ணு யாரும் அங்க வந்து மதத்தின் பெயரால யாரும் பிளவு போட்டு கிடக்கல இந்த மதத்தை வச்சு நமக்கு வந்து அரசியல் செய்யறது மீண்டும் மீண்டும் என்னுடைய கருத்து வன்மையா கண்டிக்கத்தக்கது உத்தரவு மத்திய படையே அனுப்பிச்சுக்காரங்க அனுப்பிச்சு ஏத்தனு அதை எப்படி பாக்குறீங்க நீங்க தவறான கருத்து அது வந்து இவங்க தனிப்பட்ட வந்து வேலையை பார்த்திருக்காரு அது சரியா தப்பா அவருக்கு பின்னாடி பின்பலமா யார் செயல்படுறா இல்ல இப்ப என்னன்னா நீங்க என்ன வரணும் இல்ல அவரு தமிழ்நாடு ஸ்டேட்டா உயர் ஒரு model ஏற்பட்டுருக்குல அதைப் பாக்குறீங்க. பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்டேட்டா யாரா இருந்தாலும் உயர் நீதிமன்ற வந்தால தமிழ்நாடு சீர் குடிக்க முடியாது. बीजेपी ஆர்எஸ்எஸ் கும்பலால வந்து தமிழ்நாட்டை மட்டும் சீர் முடியாது. அது எந்த ஸ்டேட்னால காலி பண்ணிடலாம். அவர வர வரமானீங்களே. குஜராத் அவர்கோ அவங்க வைக்கக்கூடிய குஜராத் இருக்கட்டும் டெல்லியா இருக்கட்டும் எந்த ஸ்டேட்டா இருக்கட்டும் ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரையில அது வந்து சீர்குலக்க முடியாது அதெல்லாம் முடியாது சும்மா ஒண்ணும் கிடையாதுங்க சும்மா விளம்பரத்துக்கு தான் அண்ணாமலையே ஓரத்துல உட்காந்துருக்காரு ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே நைனா நாகரந்திர ஓரத்துல உட்காந்துருக்காரு கெச்சு ராஜா ஓட்ட மதுரைக்கு வந்தாலே ஓடிதாங்க போவாங்க மதுரை வந்து சீர்குலைக்க முடியாது இஸ்லாமியும் இந்து இந்துகளும் மதுரை வந்து நண்பர்கள் தான் அப்ப சொன்ன மாதிரி தான் எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து நிற்பாங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நாங்கள் போய் முன்னாடி நிற்போம் என்றைக்குமே தமிழ்நாட்டை மதுரை வந்து சீர்குலைக்க முடியாது வணக்கம் நான் மதுரை இருந்து சோமசுந்தரம் சமூக ஆர்வலர் பேசுகிறேன் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே மதுரை பொறுத்த வரைக்கும் வந்து திருப்புறங்குன்ற அந்த கார்த்திகை தீபம் ஏற்றத்தை ஒரு பெரிய அளவில் மத பிரச்சனையாக கொண்டு போயிட்டுருக்காங்க இந்து முஸ்லீம் என்ற ஒரு மத வேறுபாடே ஆரம்ப காலத்திலேருந்து இல்லாமல் நமக்குள்ள இந்த கிராமப்புறங்களில் எல்லாமே ஒற்றுமையாகத்தான் இருக்காங்க இப்போ வந்து இப்போ இப்போ எல்லாருமே ஒற்றுமையா இருக்கீங்க ஆனா எல்லாமே கரெக்டா தான் இருக்காங்க அது பாட்டு ஓடிகிட்டே இருக்குது நம்மளாம் வீம்பா போனோம்னா அது தவறா போகும் நேற்று போலீஸ்லாம் வந்து தடவு தடை வச்சி ஆனது தெரியா சிஎம் செஞ்சதும் மதுரை மாவட்ட போலீஸ் செஞ்சது தான் உண்மையிலேயே சரி மதுரையில் இது வரைக்கும் நடந்தப்ப அது வழக்கம் ஏற்றுறாங்களோ ஒரு தீபம் ஏற்றுறாங்கல்ல அது ஒரு வயலில் வந்து அது வந்து மோச்சை தீபம் உச்சி மண்ணில் தான் ஏத்துகிறோம் தற்கா பகுதியில் ஏற்றுணும் அதுதான் வந்து கார்த்திகை தீபம் இல்லையா அது கொஞ்சம் கூட உண்மை இல்ல அது உண்மை இல்லை அதாவது என்ன செய்யணும்னா இவங்க வந்து எல்லாம் ரெண்டு பக்கமும் கலந்து பேசணும் அதான் இந்த மக்களும் அந்த மக்களும் ரெண்டு பேரும் கலந்து பேசி இதுல இப்போ பொதுவானவங்களும் கலந்து பேசி இதை வந்து ஒரு முடிவெடுப்பது தான் என்னுடைய கருத்து அவங்க பார்த்து எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கிறதா நல்லதுன்னு நினைக்கிறேன் அதை விட்டுட்டு ஒரு சாராரு நான் இப்படி தான் இருப்பேன் தான் இருப்பேன் சொல்றது ரொம்ப இது வளத்தமாக ஏத்துற இடத்துல ஏத்தனை நீங்க தர்காக்கு எதுக்கு போறீங்க எத்தனையோ இந்து கோயில்களில் சாமி கும்புறது வந்து முஸ்லீம்கள் வந்து மரியாதை கொடுக்குறாங்க மாலைகள் மாற்றுறாங்க இப்ப மேலூர் வெள்ளாலாப்பட்டி தும்பப்பட்டி நாவனிப்பட்டி இந்த மாதிரி இடங்கள்ல இருக்குது ஒவ்வொரு பெருமாள் கோயிலையும் வைணவ கோயில் எல்லாத்துலேயுமே துலுக்கணாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி சன்னதியே ராமானுஜர் காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கு ராமானுஜரே வந்து வித்யா பணக்கர்வம் பணக்கருவம் ஜாதிக்கர்வும் இது மூணு இருக்கக்கூடாது ஒரு ஜாதி மதத்தை கடந்து இந்து முஸ்லீம் சமணர்கள் எல்லாத்தையும் ஒற்றுமைப்படுத்தி ஒரு வைணவ மதத்தை உருவாக்கினவர் ராமானுஜர் அவர்கள் அதே மாதிரி இறைவனே வந்து திரு திருவாச மாணிக்கவாசர் சொல்ல சொல்ல திருவாசகத்தை எழுதியவர் சிவபெருமான் அந்த சி சிவபெருமான் இதில் என்ன சொல்கிறாரு திருவாசங்கத்தில் வேதமொழியார் வெண்ணீற்றார் செம்மேனியார் நாதிப்பறையினர் ஆணைய எனும் நாதப்பறையினர் நான்முகனும் மாளுக்கும் நாதர் நாதரானார் ஆனார் அண்ணே என்றார் அதாவது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஜாதி மதத்தை தான் போயிட்டு இருக்கிறான் இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் அரசியல் லாபத்துக்காக இந்துன்னு சொல்கிறதோ முஸ்லீம்னு சொல்கிறதோ முஸ்லீம் தீவிரவாதமாக இந்து தீவிரவாதமாக இதெல்லாம் இருக்கக்கூடாது எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழியோ அதை வந்து அரசாங்கமும் நீதிமன்றமும் அரசியல் கட்சி தலைவர்களும் வழிநடத்தி நடத்தி செல்லுங்க ஆக தன்னுடைய ஓட்டு வங்கிகளுக்காக தயவு செய்து இந்த மக்களிடத்தில் வந்து ஒரு பிரிவினை உருவ ஒரு கலவரத்தை உருவாக்காமல் நல்லபடியாக நடத்தி எல்லா கோயில்களும் குன்றுதூர் இருக்கும் இடம்லாம் குமரன் இருக்கான் குமரன் இருக்கிற இடம்லாம் வந்து கார்த்திகை தீபம் இருக்குது திருவிழா இருக்குது பிரான்மலையில் இருக்குது பெருமாள் மலையில் இருக்குது யான மலையில் இருக்குது இப்போ எல்லா கோயில்கள்லேயுமே எல்லா மலைகள்லேயுமே கார்த்திகை தீபம் ஏற்றப்படுது அது பிரச்சனை இல்லாமல் எல்லா சமூக மக்களும் ஒன்று சேர்ந்து நடத்துங்க அது பிரச்சனை இல்லாத அளவுக்கு அந்த ஒரு ஜோதி வழிபாட்டை கொண்டு வாங்க இறைவனே வந்து ஜோதி வடிவானவன் அந்த ஜோதியத்தை நம்ம வந்து இறைவனாக ஐயப்பன் கோயிலையும் தரிசனம் பண்ணுறோம் அங்கேயும் வந்து வாவருக்கு தனி சன்னதி உள்ளது ஐயப்பன் கோயில்லேயும் ஐயப்பன் கோயிலுக்கு ஆண்டுதோறும் பல ஆயிரம் கோடி பக்தர்கள் போய் வர்றாங்க அதே மாதிரி பல லட்சம் பக்தர்கள் வந்து கூடுமிடம் வந்து மதுரை மதுரையில் வந்து எந்த விதமான ஜாதி வேறு இல்லாமல் தான் நாம் வந்து இந்த கல்லழகர் திருவிழாவையும் ம மதுரை மீனாட்சி அம்மன் திருவிழாவையும் நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் சித்திரை மாண்டுகளும் ஒவ்வொரு மாதந்தோறும் நடக்கக்கூடிய ஒரு திருவிழா நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரே ம நகரம் வந்து தூங்கா நகரம் மதுரை நகரமாகும் இங்கே வந்து ஜாதி மதத்துக்கு இடமே கொடுக்காதீங்க தயவு செய்து அப்போ அந்த திருப்புரங்குன்றத்திலே வந்து முருகனே வந்து ஜாதியை கடந்து குரத்தி வள்ளிய திருமணம் முடிச்சிருக்காரு அது வந்து ஒரு காளி கோயில் அங்கேயும் வந்து சைவமும் வைணவும் எல்லாமே கலந்த கோயில் தான் வந்து திருப்புரம் பண்ணுறாங்க அங்கே ஒரு ஜாதியை உருவாக்காதீங்க ஒரு மதத்தை உருவாக்காதீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவெடுத்து மக்கள் அலைவர் ஒற்றுமையாக இருக்கிறக்கு பாடுபடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி அப்போ அங்கே இது கார்த்திகை தெய்வத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க கார்த்திகை தெய்வத்துக்கு வந்து நம்ம வந்து நம்மளுக்கு வந்த உரிமை நம்மளுடைய உரிமை அங்க எங்க ஏத்துறோம் அங்க ஏத்துறோம் நம்ம ஊர்மே இடத்துல ஏத்துறோம் ஆமா முஸ்லிம் கடத்து ஏத்தங்க அங்க ஏத்த முடியாது நான் என்னடா தான் சொல்ற நம்ம ஊர்மேக்கு வந்து நம்ம நம்ம கோயில்ல நம்ம சாமி நம்ம ஏத்தலாம் முஸ்லிம்ல போய் நம்ம ஏத்த முடியுமா சரியா அவங்க சரியில்லை அது நம்ம கோயில்ல நம்ம சரி அவங்க தர்கா போய் அந்த போய் நம்ம இதுல வந்து அவங்க வர்றது தவறு அதனால நம்ம இதுல நம்ம ஏத்துறது சரி நம்மளுக்குள்ள உரிமை அது வந்து கீழே இப்ப வந்து மேல ஏற்றிருக்காங்க அது வந்து தவறானது அப்படி இருந்து அஞ்சு பேர்த்துக்கு தான் தவறு கொடுத்தது அஞ்சு பேர்த்துக்கு தவறு கொடுத்தது இது மொத்தமா போலீஸ் எல்லாம் அடிச்சு தள்ளி விட்டு இது பண்ணிட்டாங்க அது தப்பு தப்பு ரெண்டு தவறானது அல்லாஹ் சொல்லலாம் குரால்ல ஒற்றுமைங்கிற கயிற்சியை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் ஆனால் அல்ல குரால்ல சொல்லிவிட்டா உங்களுக்குள் விரோதி ஆட்சிகள் ஆதமனை ஒரு செய்த பாவத்தின் காரணமாக இப்ப நான் வந்து விரோதத்தை எடுக்க சொல்லியிருக்கேன் விரோதத்தை எடுத்துட்டாக்க எல்லாம் ஒற்றுமை ஆயிடுவாங்க நீங்கள் அல்லாவுடைய கூட்டம் ஒற்றுமையா இருப்பாங்க